Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்றைக்கி நம்ம மகாபெரிவா மகிமையில் பெரியவா ஒரு தம்பதியிடம் கொய்யாப்பழத்தை கேட்டு அதையே ஆசீர்வாதமாக தந்து அந்த தம்பதியோட ஆசையை பூர்த்தி செய்ததை தெரிந்து கொள்ளலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. பரமாச்சாரியா காஞ்சி மடத்தில் இருக்கிற சமயத்தில் அவரை தரிசனம் பண்ண பல ஊர்களில் இருந்தும் நிறைய பேர் தினமும் வருவா. அதுவும் விசேஷ நாள்னா கேட்கவே வேண்டாம், கூட்டம் அதிகமாக இருக்கும். மடத்து சிப்பந்திகள் இங்கேயும் அங்கேயுமா நின்றுண்டு வரிசையை கட்டுப்படுத்திண்டு இருப்பா. ஒரு சமயம் மகர சங்கராந்தி அன்னைக்கு அதே மாதிரி ஆயிரக்கணக்கான பேர் பெரியவாளை தரிசனம் பண்ணுறதுக்காக மடத்தில் குவிஞ்சிருந்தா. அனுமார் வால் மாதிரி நீண்டு இருந்த வரிசையை மடத்து சிப்பந்திகள் கிரமப்படுத்தி உள்ளே அனுப்பிண்டு இருந்தா. அந்த கூட்டத்தில் ஒரு தம்பதி நின்னுண்டு இருந்தா. அவளை பார்த்தாலே முகம் முழுக்க ஏதோ ஒரு சோகம் நிரந்தரமாக அப்பிண்டு இருக்கிறது தெரிஞ்சது. ஆமையாக நகர்ந்துட்டு இருந்த வரிசை கொஞ்சம் வேகமாக நகராதா, சீக்கிரமாக ஆச்சாரியாலை தரிசனம் பண்ண மாட்டோமோங்கிற ஏக்கம் அப்பப்போ அவாகிட்ட எட்டி பார்க்கறதையும் உணர முடிஞ்சது. கூட்டம் நகர நகர நேரமும் சேர்ந்து நகர்ந்து உச்சி காலத்தை நெருங்கியது. அந்த சமயத்தில் அந்த தம்பதிகள் கிட்ட ஏதோ ஒரு பரபரப்பு தொத்திண்டது. ரெண்டு பேரும் எதையோ முணுமுணுத்துக்கிறதும் குறுக்கில் போயாவது பெரியவாளை தரிசிக்க ஏதாவது வழி இருக்குமான்னோ அங்கேயும் இங்கேயுமா எட்டி எட்டி பார்க்கறதுமா நிலை கொள்ளாம தவிச்சா. அந்த சமயத்தில் அங்கே இருந்த மடந்த சிப்பந்தி அவளை ஒழுங்கா நில்லுங்கோ, இப்படி நகர்ந்து நகர்ந்து மற்றவாளுக்கு இடைஞ்சல் பண்ணாதீங்கோ அப்படின்னு மென்மையாக சொன்னார். சட்டுன்னு தன்னோட கையில் இருந்த மஞ்சப்பையை உயர்த்தி அந்த சிப்பந்தி கிட்ட காட்டினார் அந்த ஆசாமி. பெரியவா என்கிட்ட கேட்டதை எடுத்துட்டு வந்திருக்கோம். அவர் பிட்சாவந்தனத்துக்கு போகிறதுக்கு முன்னால் கொடுத்துடணும்னு தான் பரபரப்பாக இருக்கும். நீங்கள் கொஞ்சம் தயவு வச்சா கொஞ்சம் முன்னாலே போய் அவர்கிட்ட கொடுத்துடுறோம் அப்படின்னு சொன்னான். அவர் காட்டின பைக்கு உள்ளே உருண்டையா ஏதோ இருக்கிறது தெரிஞ்சது. என்ன கூட்டம் நிறைய இருக்கிறதால சுலபமாக பார்க்கறதுக்கு வழி தேடுறீங்களா? பெரியவா கேட்டதை எடுத்துண்டு வந்திருக்கோன்னு சொல்லி ஏமாத்த பார்க்குறீங்களா? அதெல்லாம் விட முடியாது கண்டிப்பாக சொன்னார் மடத்து சிப்பந்தி. இல்லை, பொய் சொல்லலை, ஆச்சாரியா நேத்து எங்கள் ரெண்டு பேரோட கனவுலையும் வந்து கேட்டார். அதனால தான் இந்த கொய்யா பழத்தை எடுத்துண்டு வந்திருக்கோம்.
கெஞ்சலா சொன்னா அந்த தம்பதி. யார்கிட்ட கதை விடுறேல்? பெரியவா ஒரு வார்த்தை சொன்னா வண்டி வண்டியா பழத்தை கொண்டு வந்து குவிக்க பல பெரிய மனுஷா தயாரா இருக்கா. அப்படி இருக்கிறச்ச அவ உங்ககிட்ட கேட்டாரா? அதுவும் கனவுல வந்து இந்த ஒரே ஒரு கொய்யா பழத்தை எடுத்துட்டு வர சொன்னாராக்கும். வழியில சாப்பிட்றதுக்கு வாங்கி வச்சத பெரியவா கேட்டான்னு சொல்லிட்டு முன்னால போலான்னு பாக்குறேலா என்று கேட்டார். முன்னால பின்னால இருந்த யாரோ குரல் எழுப்புனா. அவ்வளவுதான், பேசாம தலையை குனிஞ்சுண்டு நின்னுண்டா அந்த தம்பதி. அவர் தானே கேட்டார், அதை எப்போ வாங்கிக்கணும்னு அவருக்கே தெரியும், நாம ஏன் அவசரப்படணும் என்று மெதுவா முணுமுணுத்தார் அந்த பெண்மணி. ஆச்சு, மெதுவா நகர்ந்து நகர்ந்து பெரியவாளை அந்த தம்பதி தரிசிக்கிற முறையும் வந்தது. ஆம்படையானும் பெண்டாட்டியுமா ஆச்சாரியா காலில் விழுந்தா. பிரசாதத்தை வாங்கிக்கிறதுக்காக கையை நீட்டினா. பிரசாதத்தை கொடுக்கறதுக்கு பதிலா என்னை பார்த்ததும் வந்த வேலையை மறந்துட்டியா? நேற்று ராத்திரி வந்து ஒரு கொய்யாப்பழம் வேணும்னு கேட்டேனே, கொண்டு வந்தியோ என்று பெரியவா கேட்க எல்லாரும் அதிர்ந்து போனா. அவ பொய் சொல்றதா குரல் எழுப்பினவா தலைய குனிஞ்சுண்டா. அவசர அவசரமா மஞ்சப்பையில இருந்த கொய்யாப்பழத்தை எடுத்து நீட்டினார் அந்த ஆசாமி. ஆச்சாரியா தன் பக்கத்துல இருந்த சீடரை பார்த்தார். அதோட அர்த்தத்தை புரிஞ்சுண்ட அந்த சீடர் சட்டுன்னு ஒரு மூங்கில் தட்டை நீட்டி அந்த பழத்தை வாங்கி கொஞ்சம் ஜலம் விட்டு அழம்பி ஆச்சாரியா பக்கத்துல வச்சார். கனிஞ்சிருந்த அந்த கனியை கனிவோடு எடுத்து பெரியவா மென்மையா ஒரு அழுத்து அழுத்தினார். கிருஷ்ணரோட கால் படுறதுக்காகவே காத்துண்டு இருந்த யமுனை அவரோட பாதம் பட்டதும் பட்டுன்னு விலகி வசுதேவருக்கு வழிவிட்ட மாதிரி பரமாச்சாரியாலோட கரம் படுறதுக்காகவே காத்துண்டு இருந்த மாதிரி அந்த கொய்யாப்பழம் சட்டுன்னு இரண்டு வில்லலா பிளந்துண்டது. அடுத்து யாருமே எதிர்பார்க்காதபடி செவேல்னு இருந்த அந்த பழத்துல ஒரு பாதியை அப்படியே வாயில போட்டுட்டார் பெரியவா. இன்னொரு பாதியை அந்த தம்பதி கிட்ட கொடுத்தார். நீயும் உன் ஆம்படையாலும் சாப்பிடுங்கோ, எதை நினைச்சு ஏங்குறேலோ அது கிடைக்கும் என்று ஆசீர்வாதம் பண்ணி அனுப்பினார். எல்லாருக்கும் இப்போ அந்த தம்பதி மேல தனி மரியாதை வந்தது. எது மேலேயும் பற்றோ ஆசையோ வைக்காத ஆச்சாரியா இவா கொண்டு வந்த பழத்தை வாங்கி உடனே சாப்பிடுறார். மீதியை பிரசாதமாகவும் தர்றாருன்னா இவா எவ்வளவு பெரிய பாக்கியம் பண்ணியிருக்கணும் அப்படின்னு எல்லாரும் பேசிண்டா. அவ செஞ்ச பாக்கியம் என்ன? பெரியவா அவளுக்கு தந்த வரம் என்னங்கிறது சரியா ஒரு வருஷம் கழிச்சு அதே தம்பதி மறுபடியும் ஆச்சாரியாலை தரிசனம் பண்ண வந்தப்போ தெரிஞ்சது.
ஆமாம், இப்போ அவ கையில் பிறந்து ஒன்று இரண்டு மாசமே ஆன குழந்தையும் இருந்தது. தழுத்தழுப்போட குழந்தைய பெரியவா காலடையில் போட்டுவிட்டு ரெண்டு பேரும் நமஸ்காரம் பண்ணினா. என்ன உங்கள் கே கோரிக்கை நிறைவேறிடுத்தா என்று பெரியவா கேட்கலை. அவரோட புன்னகையே அதை எல்லாருக்கும் உணர்த்தித்து. ஆசையே இல்லாத மகான் ஆசையாக கேட்கிறாப்புல ஒரு கொய்யா பழத்தை கேட்டு அதையே ஆசீர்வாதமாக தந்து அந்த தம்பதியோட ஆசையை பூர்த்தி செஞ்சிருக்காருன்னா அவரை பகவானோட அவதாரம்னு தானே சொல்லணும். அபாரா கருணா சிந்தும் ஞானதம் சாந்த ரூபினம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவா சரணம். இது போல் மகாபெரிவா மகிமைகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மகாபெரிவா சரணம்.